Nainar Nagendran, TTV Dhinakaran, OPS போன்றவர்கள் எந்த தொகுதியில் நின்னாலும் அவர்களுடைய பிரதிநிதிகளாக யார் நின்னாலும் மறவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிறது இந்த சமூகத்தினுடைய பொது முடிவாக எப்ப மாறுதோ அப்ப நீங்க ஜெயிக்கிய. எதுக்கு வெளிப்படையா பேசுங்க, ஒளிவு மறைவெல்லாம் வந்து தேவையில்ல. நீ கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடணும்னு முடிவெடுத்துட்டா சமூகத்தை பற்றி பேசாத. நீங்கள் கல்வியில் உயர்ந்தாலும் பொருளாதாரத்தில் உயர்ந்தாலும் அதிகாரம் இல்லை என்றால் என்ன நடக்கும் என்பதற்கு வரலாற்றில் நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டில தன்னுடைய சுய உழைப்பால் அடுத்தவனை சுரண்டாமல், ஊரை அடித்து உலையில் போடாமல் தன்னுடைய சொந்த உழைப்பால் தலை நிமிர்ந்த சமூகம் என்று நான் இந்த சமூகத்தை பெருமையோடு சொல்வேன். நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறேன். 1923ஆம் ஆண்டு பர்மா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற அயல் நாடுகளுக்கு சென்று பல்வேறு பணிகளை செய்து பெரும் பொருளை ஈட்டி கல்வியிலே வளர்ந்து பெரிய பெரிய படிப்புகள்லாம் படிச்சு பெரிய அளவு பொருளாதாரத்தோடு ராமநாதபுரம் மண்ணை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள் தன்னுடைய சொந்த மண்ணுக்கு திரும்பி வருகிறார்கள். அவன் ராமநாதபுரத்துல வந்து இறங்குறான். கடல் வழியாக வந்து ராமநாதபுரத்துல இறங்குறான். 1923ஆம் ஆண்டு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வளர்ந்த ஒரு கூட்டம் சமூகத்தில் நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கிறான், குரலை உயர்த்துகிறான், அடக்குமுறைகளுக்கு எதிராக கைகளை உயர்த்துகிறான். இந்த ரெண்டே விஷயம்தான். அவன்கிட்ட ஒண்ணு இல்ல, அதிகாரம் இல்லை. அவர்கள் மீது ஒரு பெரிய போர் தொடுக்கப்பட்டுச்சு. வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. 1923ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தில் நடந்த ஒரு பெரிய கலவரம் நம்முடைய இளைஞர்களுக்கெல்லாம் தெரியாது. அன்றைக்கு ஆட்சியில் இருந்த நீதி கட்சி அரசாங்கம் நம்மீது ஒரு போரை தொடுத்தவனுக்கு ஆதரவாகத்தான் நின்னுச்சு. அன்றைக்கு நீதி கட்சி அரசாங்கத்தில் நம்முடைய துயரங்களை சட்டமன்றத்தில் எடுத்து வைக்கக்கூடிய சட்டசபை உறுப்பினர்கள் நம்மகிட்ட இல்ல, அதிகாரத்தில் நாம் இல்ல. 1957ல இந்த சமூகத்திற்கு அதிகாரம் வேண்டும், ஆட்சியிலும் அதிகாரம் வேண்டும், அதிகாரமும் வேண்டும், அரசியலிலும் அதிகாரம் வேண்டும் என்று சொல்லி இந்த சமூகத்தை தட்டி எழுப்பி ஒரு மாபெரும் எழுச்சியை உருவாக்கிய ஈக பெருஞ்சுடர் இம்மானுவேல் சேகரன் வெட்டி சாய்க்கப்பட்டார். முதுகுளத்தூர் கலவரம் உருவானது.
மகாபாரதம் போர் 18 நாள் நடந்துச்சுங்கிறது புராணம். ஆனா உண்மையிலே 18 நாள் முதுகுளத்தூர்ல ஒரு போர் நமக்கு எதிராக நடந்தது. அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்தவர்கள் காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் கட்சியும் எதிர்க்கட்சியாக இருந்தவர்களும் ஆளும் கட்சியாக இருந்தவர்களும் இந்த சமூகத்தினுடைய இழப்பிற்கு ஏன் நாம் நம்மளுடைய ஒரு மாபெரும் ஆளுமையாக கருதக்கூடிய இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு ஒரு உரிய இழப்பீட்டை கூட கொடுக்கல. எல்லாரும் காமராஜரை பத்தி பெருமையா பேசுவாங்க, கக்கனை பத்தி பெருமையா பேசுவாங்க. காமராஜர் காலத்திலும் கக்கன் காலத்திலும் தான் தமிழ்நாடும் தமிழர்களும் தேவேந்திரர்களும் இழந்தது அதிகம். அன்றைக்கு நமக்கிட்ட அதிகாரம் கிடையாது. அன்றைக்கு சட்டமன்றத்தில் காங்கிரசுடைய பிரதிநிதிகளாக இருந்த நம்முடைய ராஜவள்ளிபுரத்தை சேர்ந்த RS Arumugam போன்றவர்கள் குரல் எழுப்புறாங்க. சுவாமி சகஜானந்தா போன்ற வடதமிழ்நாட்டை சேர்ந்த பறையர்குடி உறவுகள் குரல் எழுப்புறாங்க. ஒரு போர் வரலாற்றுல இந்திய துணை ராணுவம் வந்து அடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய போர். இந்த சமூகம் தன்னுடைய சொந்த பலத்தால அரசியலில், அதிகாரத்தில், பொருளாதாரத்தில் பெரும் வலிமை கொண்ட சமூகங்களோடு மோதி ஜெயிச்சிச்சு அந்த முதுகுளத்தூர் கலவரத்துல. ஆனால் அரசும் அரசியல் கட்சிகளும் நமக்கு எதிராக இருந்த காரணம் நம்மகிட்ட அதிகாரம் இல்லை, அரசியலை பற்றிய விழிப்புணர்வு கிடையாது. 68ல வெண்மணி படுகொலை, 79ல உஞ்சன படுகொலை, அதே 79ல நம்முடைய சமூகத்தை சேர்ந்த இந்திய நாடாளுமன்றமே பாராட்டிய SG Murugaiyan 1979 ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி வெட்டி கொல்லப்படுகிறார்கள். எந்த ஒரு சமூகம் இந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிராக 700 ஆண்டு காலமாக போரிட்டுக் கொண்டிருக்கிறதோ அதே சமூகத்தைச் சேர்ந்த சாதிய பயங்கரவாதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்தியாவுல SG முருகையனை போன்று ஒரு அரசியல்வாதி கிடையாது. நல்லக்கண்ணோட ஒரு வயசு மூத்தவர், மாஸ்கோ ரஷ்யா நாட்டுல போய் அரசியல் படிச்சுட்டு வந்தவர் SG Murugaiyan, சித்தமல்லிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். இந்த பேர் கூட நம்ம கிட்ட மறைச்சிட்டாங்க. அதிகாரத்திற்கு வரக்கூடாது. அது இமானுவேல் சேகரனா, நீ யாருக்கிட்டையும் வந்து உன்னுடைய உரிமையை கேளு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா நீ தேர்தலின் வழியாக அதிகாரத்திற்கு வரும்போது வெட்டி கொல்லப்படுவாய். இமானுவேல் சேகரன் படுகொலை, SG Murugaiyan படுகொலை, மாடக்கோட்டு சுப்பு படுகொலை, சிக்கல் கணேச பாண்டியன் படுகொலை, பசுபதி பாண்டியன் படுகொலை வரைக்கும் இங்கு அதிகாரத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அதிகாரத்தை நோக்கி நாம் நகரும் போதெல்லாம் பச்சை படுகொலைகள், இரத்த களரிகள், பெரும் கலவரங்கள் இங்க வந்து திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. தென் தமிழ்நாட்டில் கடந்த 2 ஆண்டுகளாக நடந்த படுகொலைகள் எல்லாம் பட்டியலிட்டு பாருங்க. எந்தெந்த படுகொலை எல்லாம் நடக்கும், வெட்டி கொல்லப்படுகிறவன் எந்த பகுதியை சேர்ந்தவன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அதிகார எழுச்சி உருவாகிட்டு இருக்கும். அதை அடக்குவதற்காக அந்த கொலைகள் நடந்திருக்கும். நாங்குநேரி பகுதியில் ஒன்னு திமுக காங்கிரசினுடைய ஆதிக்கம் இருக்கும், அல்லது அதிமுகவினுடைய ஆதிக்கம் இருக்கும். இந்த சமூகத்திற்கென்று ஒரு அரசியலை உருவாக்குது பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம் தேர்தலை புறக்கணிச்சு ஒரு அரசியலை உருவாக்குவது. இங்க அரசியல் எழுச்சி வரக்கூடாது. அப்ப நாங்குநேரி தேவேந்திரகுல வேளாளர்களை பயங்காட்டணும்னா சம்பந்தமே இல்லாம தீபக் பாண்டியனை படுகொலை செய்யணும். ஒரு படுகொலை செஞ்சுட்டா இவனுக்கு ஒரு கோபம் வரும், ஒரு ரோசம் வரும். நம்ம ஆள ஒருத்தனை வெட்டிட்டான், நம்ம ஏதாவது செய்யணும், அல்லது ரோட்ல இறங்கியாவது போராடணும்ட்டு. அப்படி செல்லும் போது உங்களுடைய கவனம் எல்லாம் எதிரியின் பக்கம் இருக்கும், அதிகாரத்தின் பக்கம் இருக்காது. இதுக்குதான் இங்க கலவரம் எல்லாம் நடக்குது. இந்த கலவரங்கள் நம்ம மீதான சொன்னாங்க, நிறைய வழக்குகள்லாம் போட்டிருக்காங்கன்ட்டு. வழக்கறிஞர் ரொம்ப தெளிவா சொன்னாரு, ஒருத்தனை அடிச்சா அடிச்சவன் மேல வழக்கு போடணும், அதான் சட்டம். அடிபட்டவன் மேல வழக்கு போடுறது எந்த சட்டம்? போட்டு ரெண்டு தரப்பு அந்த வழக்கை நீர்த்து போக செய்யறான். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டும்தான் இத்தகைய சிக்கலை எதிர்கொள்ளுது. தமிழ்நாட்டில் வேற எந்த சமூகமும் அப்படி ஒரு சிக்கல் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு சமூகத்திற்கும் பேசுவதற்கு அந்த சமூகத்தின் சார்பாக அவர்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் பொது கட்சியில் இருக்கிறான். தம்பி மணிப்பாண்டியன் சொன்னாரு, வெள்ளப்பாண்டியெல்லாம் சொன்னாரு. என்னுடைய தெளிவான கருத்து, இந்த சமூகத்தினுடைய ஒரு தெளிவான முடிவெடுக்க வேண்டும். மறவர்கள் நயினார் நாகேந்திரன், டிடிவி தினகரன், OPS போன்றவர்கள் எந்த தொகுதியில் நின்னாலும் அவர்களுடைய பிரதிநிதிகளை யார் நின்னாலும் மறவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிறது இந்த சமூகத்தினுடைய பொது முடிவாக எப்ப மாறுதோ அப்ப நீங்க ஜெயிக்கிய. எதுக்கு வெளிப்படையா பேசுங்க, ஒளிவு மறைவெல்லாம் வந்து தேவையில்லை. இனி எல்லாமே உலகம் வந்து ஓபன் ஆயிருச்சு. மறவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. மறவர் தவிர்த்து பொது சமூகத்துல பொது தொகுதிகள்ல நமக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய கட்சிகளுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும். நமக்கு வாய்ப்பளிக்காத கட்சிய ஊருக்குள்ள விடாத. உனக்கு அவன் 500 ரூபா தாராம்னா ஒரு நாளைக்கு உன்னை 25 பைசாவுக்கு விலை பேசுகிறான். வெறும் 25 பைசா 5 வருஷத்துக்கு கூட்டுனீங்கன்னா 500 ரூபா.
அவன் 1000 ரூபாய் தந்தாம்னா நீங்க 50 காசுக்கு விலை போயிட்டீங்க. 2000 ரூபாய் தந்தாம்னா நீங்க 1 ரூபாய்க்கு விலை போயிருக்கிறீங்க. அந்த உங்களை வித்துட்டு 500 ரூபாய் வாங்கி உங்க ஓட்டை வித்துட்டு அவன் எப்படி உங்க கோரிக்கைக்கு வந்து நிற்பான்? அவன் எப்படி உங்க ஊருக்கு நல்லது செய்வான்? கொஞ்சமாவது சூடு சொரணையோட நாம பேச வேண்டாமா? சூடு சொரணை நமக்கு இருக்கணுமா, அவனுக்கு இருக்கணுமா? அவன் தான் உனக்கு காசு கொடுத்திருக்கான், உன்னை விலை கொடுத்துல வாங்கி இருக்கிறான். இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய சமூகம். ஒரு கட்சிக்கு 1,25,00,000 ஓட்டு தான் ஒரு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு. 70 லட்சம் ஓட்டை வச்சிருக்கிற 7 மில்லியன் ஓட்டு ஆட்டி படைக்கணும். சொன்னா தம்பி சொன்னா, புதிய தமிழகம் தென் தமிழ்நாட்டிலே ஒரு மாபெரும் அரசியல் எழுச்சியை உருவாக்கிய போது எந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக கிராமத்திலையும் கட்சி கொடிகளே கிடையாது. கட்சிக்கார உள்ள வர பயந்தான், அஞ்சு நடுங்கினா, உள்ள போயிட்டு உயிரோட வர முடியாது அப்படிங்கிற ஒரு அதிகார அரசியலை இந்த சமூகம் கையில வச்சிருந்துச்சு. ஏன் விட்டுட்டு 700 வருஷமா போராடுகிறோம். நீ உன் ஒன்ன 25 பைசாக்கும் 50 பைசாக்கும் 1 ரூபாய்க்கும் போய் வித்துட்டு எனக்கு வந்து திமுக செய்ய மாட்டேக்கு, எனக்கு அண்ணா திமுக செய்ய மாட்டேக்கு, எனக்கு பிஜேபி செய்ய மாட்டேக்குன்னு இங்க வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிற. தெரு தெருவா புலம்புறான். முகநூலை திறந்தாலே புலம்பல் தான். எங்களுக்கு யாரு செய்ய நீ ஏன்டா ஓட்டை விற்கிறேன்னு பைத்தியக்கார பயல்களா? எவ்வளவு பெரிய விஷயம் ஓட்டுங்கிறது. இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய சமூகம். 70 லட்சம் ஓட்டும் ஒரு பக்கம் நின்னுச்சுன்னா நாடே உன் காலடியில வந்து விழுந்துரும். இது வெறும் தேர்தலுக்கு மட்டுமல்ல, இந்த சமூகம் தான் அறத்தின் பக்கம் நின்று தொடர்ந்து அறம் சார்ந்த வாழ்க்கையோட வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த சமூகத்தினுடைய மரபு குணம் இவனுக்கு வந்து பெருசா வந்து தவறுகள் செய்து அதன் மூலமாக அதிகாரத்துக்கு போகலாம் தெரியாது. ஆனா முயற்சி பண்ணுவான், தோத்துருவான். அது அவனுடைய மரபு குணம். இந்த மரபுல வீரம் இருக்கு, அறிவு இருக்கு, ஆளுமை இருக்கு, ஆற்றல் இருக்கு, எல்லாம் இருக்கு. கூடவே ஏமாந்து போகிற ஏமாளித்தனம் அதிகமா இருக்கு. நீ கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடணும்னு முடிவெடுத்துட்டா சமூகத்தை பற்றி பேசாத. சமூகத்தை பற்றி பேசணும்னா பேசுவது என்று முடிவெடுத்து விட்டால் இந்த சமூகத்திற்கு எந்தெந்த கட்சிகள் எல்லாம் எந்தெந்த காலகட்டங்களில் எல்லாம் துரோகம் இழைத்திருக்கிறேன்னு சொல்லணும். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தையும் கருணாநிதி ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கலாம் நினைக்கிறேன். 1979ஆம் ஆண்டு உஞ்சனை என்கிற கிராமத்தின் மீது, உஞ்சனை என்கிற கிராமத்துல தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் இருக்கிறார்கள். அந்த கிராமத்துல கழனி பெரிய ஐயனார் கோயில்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல மண் குதிரை வைத்து வணங்குவதற்காக தேவேந்திர குல வேளாளர்கள், அது பொது கோயில், போறாங்க. அப்படி செல்கிற போது, மண் குதிரை எடுத்து செல்கிற போது, ஒரு மறவர் சமூக பெண்மணி மண் குதிரையை சுமர்ந்து வருகிற கம்பீரமான தோற்றத்தோடு நடந்து வருகிற அந்த குடும்பர்களை பார்த்து அவர்களுக்கு வந்து ஆரத்தி எடுக்க முற்படுது. அப்படி ஆரத்தி எடுக்க முற்பட்டதனால் அந்த சமூகத்தின் மீது அதிகாலையில வெடிகுண்டு, துப்பாக்கி, வெட்டரிவாள், வேல்கம்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து அதிகாலை 5 மணி அளவில் ஒரு போரை தொடுக்கிறார்கள். 5 தேவேந்திர குல வேளாளர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். 25 பேர் குட்டுயிரும் குலையுயிருமாக மருத்துவமனையில தூக்கி போடப்பட்டுச்சு. அன்றைக்கு ஆட்சியில் இருந்த எம்ஜிஆர், நமக்கு சமூகத்தில் எம்ஜிஆருக்கு நிறைய ரசிகர் இருப்பீங்க. ஆட்சியில் இருந்த எம்ஜிஆர் இவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கவோ தொடர்ந்து அவர்களை மருத்துவ ரீதியாக பராமரிக்கவோ அரசுட்ட வந்து பணம் இல்லைன்னு சொல்லிட்டான். பணம் இல்லை அரசுட்ட. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது நடத்தப்பட்ட போருக்கு எவன் வந்து இவர்களை வெட்டி கொன்றார்களோ அவர்கள் பக்கம் தான் நிற்கிறான். கருணாநிதி ஆட்சி காலத்துல உங்களுக்கு தெரியும், தாமிரபரணி துப்பாக்கி சூடு மிகப்பெரிய அளவில் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? நீச்சல் தெரியாம தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போயிட்டான் அப்படிங்கிற கதையை முடிச்சிட்டாங்க. இங்க எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் சரி, ஸ்டாலின் வந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் சரி, மத்தியிலே மோடி வந்தாலும் சரி, ராகுல் காந்தி வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் சரி, தேவேந்திரர்களை பொறுத்தவரைக்கும் இவர்களுக்கு சில வாக்குறுதிகள் கொடுத்தா ஓட்ட போட்டுருவான், அப்படியே இல்லைனாலும் ஒரு 500 ரூபா கொடுத்தா ஓட்ட போட்டுருவான், ஒரு 1000 ரூபா கொடுத்தா ஓட்ட போட்டுருவான், இவர்களுக்கு சீட்டெல்லாம் கொடுக்க வேண்டாம், இவர்களை அதிகாரத்திற்கு கொண்டு வர வேண்டாம் என்பதெல்லாம் ரொம்ப தெளிவா அவனுக்கு தெரியும். 100 ஆண்டு கால தேர்தல் அரசியல் வரலாற்றுல இதான் நடந்திருக்குது.